ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வெஜிடேரியன் lunch தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள், சிறுபருப்பு முள்ளங்கி போட்டு ஒரு கூட்டு, ரசம், அப்புறம் அப்பளம், மோர் மிளகு, இதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கலாம். முக்கால் டம்ளர் வந்து சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. இந்த சிறுபருப்பு வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு நல்லா கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், பத்து பல் பூண்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். முள்ளங்கி வந்து மூணு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி துருவிக்குங்க. துருவிட்டு நம்ம அந்த பருப்பில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு மூடி போட்டுட்டு மூணு விசில் வர வரைக்கும் வேக விடலாம். அது மூணு விசில் வர வரைக்கும் நம்ம ரசம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு நாலு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு தக்காளி எல்லாம் நல்லா உடச்சிக்கலாம். ரெண்டு கொத்து பூண்டு வந்து நல்லா தட்டி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருந்தா அதையும் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கையிலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேங்க. புளிப்புக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க தண்ணியை. பெருங்காய கட்டியே இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. இப்போ இந்த குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், முள்ளங்கி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அந்த முள்ளங்கி எடுத்து போடாமல் அப்படியே சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மோர் மிளகு ஒரு பத்து பீஸ் மோர் மிளகு எடுத்து நம்ம வறுத்து வச்சுக்கலாம். வறுத்து வச்சுட்டு இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து இந்த கூட்டில் போட்டுக்கலாம். முள்ளங்கி கூட்டில் போட்டுக்கலாம். ரசம் ஊமை கொதி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். ரசத்துக்கு கடுகு, காஞ்ச மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு பெருங்காய கட்டி போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ நம்ம அப்பளம்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பரான வெஜிடேரியன் ரெசிபி சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பரான ஒரு ரசம் ரெடியாக இருக்குது பாருங்கள். ரசம் செம்மையாக இருக்குங்க, அடிச்சிக்கவே முடியாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களை பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு அடிச்சிக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த முள்ளங்கி பாசி பருப்பு போட்டு இந்த மாதிரி கூட்டு வச்சோம்னா குழந்தைங்கள்லாம் டேஸ்ட்டாக சொல்லுவாங்க. அந்த முள்ளங்கி எங்கே இருக்குதுன்னு கூட தெரியாது. அப்புறம் அப்பளமும் இந்த மோர் மிளகா அதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, செம்மையான ஒரு டேஸ்ட்டான ஒரு சூப்பரான சாப்பாடு நம்ம பார்த்துட்டோம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.